அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. கொஞ்சம் ஒயிடான வச்சு கொஞ்சம் ஒயிட் ஒயிட் ஒயிட். ஐயா, எல்லாரும் அப்படியே சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்துறியா? ப்ரோ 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 கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ப்ரோ.
மதிய உணவு ரெடியாக உள்ளது. தயவுசெய்து மதிய உணவு அருந்துபவர்கள் சென்று அருந்தலாம். ப்ளீஸ்.
உள்ளது. அனைவரும் தவறாமல் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்தான்ப்பா, அவர்தான்ப்பா.
இல்ல இல்ல, பின்னாடி பின்னாடி வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்றாரு. கொஞ்சம் பேர் அப்படியே சேர் பின்னாடி நிக்கலாமா? பக்கத்துல சேர் இருக்குண்ணா, அப்படியே உட்காந்துங்க.
சார் இங்க பாருங்க, இருக்கீங்களா சார்? திரும்பி சார். சார் கேமரா பாருங்க சார்.
செயின் போட்டுருக்கியாமே பாக்குறாங்க. செயின் ஏன் போட்டு மூடி வச்சுக்கிற?
Sir video video sir.
ஐயோ.
இந்த மாதம் முப்பதாம் தேதி அன்று பணிவிடை பெற இருக்கின்ற திரு வி குமரவேலு அவர்களின் விழா தொல்காப்பிய கல்யாண மண்டபத்திலே அவர் சார்பாகவும் அசோசியேஷன் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு அவருடைய தாய், தந்தை, அண்ணன், உடன் பிறந்த சகோதரிகள், சகோதரிகளின் கணவன்கள், குமரவேலின் மகன், மருமகள் மற்றும் ஏனைய உறவுகள், ஏனையன்னா அவங்க குடும்ப உறவுகள், அதோடு எங்களது அமைப்பின் நிர்வாகிகள் அனைவருக்கும் மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். ஐசிஎஃபில் பணிபுரிகின்ற தொழிலாளர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களது முன்னாள் தலைவர்கள் S A Parasuraman, S Alagesan அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சார்பாக முதற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா சீரும் சிறப்போடும் இங்கே நடைபெறுவதற்கு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் உழைப்பை கொடுத்ததற்கு எங்களது அமைப்பு அவர்கள் கடமைப்பட்டிருக்கின்றது. திரு குமரவேல் அவர்கள் வாசுதேவன் மீனாட்சி தம்பதியரின் இரண்டாவது புதல்வனாக பிறந்து ஜான்சி ராணி என்ற துணைவியாரை மணந்து தன்னுடைய இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன படித்தார் என்பதை.